நமது கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர், அதற்கு முன்னால் அம்பேத்கர் கல்வி மைய நிறுவனர், 1900 காலங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய புகழை பரப்புற வண்ணம் தலித் விடுதலை இயக்கத்துடைய மாநில செயலாளராகவும் நமது கட்சியின் முன்னாள் மாநில கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளராக அண்மையில் களப்பணி செய்து வருகிறார். மாவீரன் அய்யங்காளை அவருடைய நினைவேந்தல் படத்திறப்பு மற்றும் நினைவேந்தல் கூட்டத்திற்கு முன்னிலை ஏற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கும் கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் அரச முத்துப்பாண்டியன் அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் உ.கே. சத்யநாராயணன் அவர்களே, மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் அவர்களே, மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் அக்கா தீபம் என்ற சுப்பிரமணிய அவர்களே, நிகழ்வுக்கு வரவேற்பு இருக்கும் நமது திருப்பரங்குன்றம் தொகுதி செயலாளர் பழைய சிவன் அவர்களே, எஸ்பி பாலா திருப்பரங்குன்றம் ஒன்றிய கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களே, மேற்கு ஒன்றிய செயலாளர் மு. முத்துக்குமார் அவர்களே, பொறியாளர்கள் செய்ய காத்துக் கொண்டிருக்கும் நமது கட்சியின் பொறியாளர் மாநில துணைச் செயலாளர் அண்ணன் ஆர். தங்கபாண்டியன் அவர்களே, இளங்கோவன் அவர்களே,
உட்காந்துக்கிறாங்கன்றா ஆம்பளை போய் தனியா நில்லாம்.
வருகை என்று சிறப்பு செய்து கொண்டிருக்கும் நமது தலைவர் தலைவர், நமது மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தலைவர் அவர்கள் இந்த நிகழ்வில் படத்தை திறந்து வைத்து நினைவேந்தல் ஆற்ற இருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி நிகழ்வுக்கு வருகை என்று சிறப்பு செய்து கொண்டிருக்கும் நமது கட்சியின் முதன்மை செயலாளர் அண்ணன் ஏ.சி. பாலமுருகன் அவர்களே, கட்சியின் முன்னாடி அண்ணன் ஆட்டரசு அவர்களே, பரப்பராக அண்ணன் இளங்கோவன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் கனியமுதன் அவர்களே, வில்லவன் கோவை அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் வி.பி. இன்குலாப் அவர்களே, அண்ணன் செல்லப்பாண்டி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் விஜய் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் விஜயன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தெற்கு மாவட்டத்தில் வருகை தென் மாவட்டங்களிலிருந்து வருகைக்கும் மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் சந்திரன் அவர்களே, லிங்க வளவன் அவர்களே, சிவகாசி மாநகர் மாவட்ட செயலாளர் செல்வி அவர்களே, மற்றும் கட்சியின் மூத்த முன்னணி பொறுப்பாளர்களே, மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் வருகை சிறப்பு செய்திருக்கிற அனைவரையும் உங்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது கட்சியுடைய மாநில செயலாளர் மதிப்புமிகு ஐயா AR அய்யங்காளை அவர்கள் 90 காலத்திலிருந்து எனக்கு அறிமுகமானவர். ஒரே 94ஆம் ஆண்டு பெருங்குடி சங்காரகோவில் மந்தைத்திடலில் நந்தன் பாய்ஸ் என்ற ஒரு நடன இயக்கத்தை இயக்கக்குழுவை கட்டி அமைத்தவர். இங்கே சாதி வெறி தலைதூக்கி ஆடிக்கொண்டிருக்கிற நேரமெல்லாம் நான் சாதி வெறிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர்தான் மதிப்புமிகு AR அய்யங்காளை அவர்கள். அதே போல் அம்பேத்கர் இயக்கத்தின் பல்வேறு இயக்கங்களை வழிநடத்தி வந்தவர். நமது கட்சியிலும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளராக, கட்சியின் மாவட்ட செயலாளராக களப்பணி செய்து வந்தவர்தான் மதிப்பு ஐயா அய்யங்காளை அவர்கள். அவருக்கு இந்த நேரத்தில் செம்மார்ந்த மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பிலும் தெற்கு மாவட்டத்தின் சார்பிலும் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைப்பு செயலாளர் அண்ணன் எல்லாளன் அவர்கள் அண்ணன் அய்யங்காளை அவர்களின் நினைவை பகிர்ந்து.